sengottaiyan வந்து தவெகவில் இணைஞ்சிட்டாரு. முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. புஸ்ஸி ஆனந்து டம்மி ஆக்கப்பட்டிருக்காருன்ற செய்தியெல்லாம் வந்திருக்கு. கூடிய விரைவில் வேறு வெவ்வேறு, அதாவது அதிமுகவிலேருந்து வெவ்வேறு முக்கிய புள்ளிகள் போய் சேர்ந்தால் அங்கே புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ரோல் இருக்குமானே தெரியல. ஆதவ் அர்ஜுனா கூட ஓரளவுக்கு அவர் செயல்படுவார். ஆனால் புஸ்ஸி ஆனந்துக்கு பெருசாக ரோல் இருக்காதுன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. sengottaiyan போய் தவெகவில் இணைஞ்சதுனாலேயே தவெகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு பேசப்படுறது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாக எட்டு முறை எம்எல்ஏ, அதுக்கு முன்னாடி வேறு ஒரு தொகுதியில் நிற்கிறாரு, ஒம்பது முறை எம்எல்ஏ. அப்படி இத்தனை ஆண்டு காலம் எம்எல்ஏவாக இருந்து இத்தனை ஆண்டு காலம் ஒரு மிகப்பெரிய கட்சியில் இருந்த நபர் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தோடு போயிட்டு தவெகவில் இணைஞ்சிருக்கணும். ஆனால் இவர் ஒற்றை நபராக தான் போகிறாரு. அதை வச்சே இவருக்கு பெருமளவு செல்வாக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் ஓபிஎஸ், டிடிவி, ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்து வருவார், அப்புறமா டிடிவி ஒரு தனி கட்சியாக இருக்கார், அவரும் வருவாருன்னெலாம் சொல்லப்படுது. இது ஒரு புறம் ஒரு அஜெண்டா போயிட்டுருக்கு. தவெக தலைமையில் இவர் போயிட்டு ஐக்கியமாயிட்டார் sengottaiyan. ஓபிஎஸ் டிடிவியும் கூட்டணி வாயிலாக வந்துடுவாங்க அப்படின்றதான் பார்க்குறோம். ஆனால் இங்கே பாமக வந்து இது வரைக்கும் விஜயை விமர்சனம் பண்ணி பேசுனதே இல்லை. அதனால் பாமகவும் தேமுதிகவும் போகும்னு சொல்லப்படுது. பாமகக்குள்ளே உட்கட்சி பூசல் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. எப்படி சொல்கிறது, பாமக அருள் வந்து அவரை சிறைக்கு அனுப்பணும் அப்படின்ற அளவுக்குலாம் பேசிகிட்டு இருக்காரு. என் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன் அப்படின்னு மருத்துவர் ஐயாவே சாபம் விட்டுட்டு இருக்காரு. இன்னும் அந்த உட்கட்சி பூசலே அங்கே சரியாகாத நிலையில் அது சரிப்படுத்தி அதை வந்து எப்படியும் தவெகக்குள்ளே போ போகுமா அப்படின்னா கண்டிப்பாக பாஜக அதுக்கு ஒத்துக்காது, ஒரு முட்டுக்கட்டை போடும். ஏன்னா அதிமுக கூட்டணிக்கே போகாமல் தான் பக்கம் வலிச்சவர் அண்ணாமலை, பாஜக வலிச்சது. அதனால் கண்டிப்பாக பாமக கூட்டணியும் அதிமுகவுக்கு, அதாவது என்டி என்டிஏக்குள்ளே வரோன்றதுல மாற்று கருத்துல. தேமுதிக இன்னமும் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் ப பண்ணாலுமே திமுகவில் அவங்க வச்ச டிமாண்டு, இத்தனை தொகுதிகள், ரெண்டு ராஜ்யசபா எம்பி, அதெல்லாம் திமுக கொடுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற வாக்கு வங்கிக்கு அது மிகப்பெரிய டிமாண்ட். அதனால் இதை சாதுரியமாக பேசி பாஜக எப்படியும் தேமுதிகவையும் இந்த கூட்டணி கொண்டு வரும். இப்போ விஷயம் என்னென்னா, sengottaiyan வந்து எப்படி இந்த சோஷியல் மீடியாவில் டிவிகே எப்படி இதை ஃப்ரேம் பண்ணுதுன்னா, sengottaiyan வந்தது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, திமுகவுக்கு அதை விட பின்னடைவுன்ற மாதிரி பேசுகிறாங்க. செங்கோட்டையனுக்கு அவ்வளோ ஆளுமை இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நாளைய தினமே Edapadi pazhanisamy வந்து ஈரோடு போகிறாரு, கோபிச்செட்டிப்பாளையம் இங்கே எல்லாமே விசிட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பொதுக்கூட்டம் வேறு நடக்க இருக்குது. அங்கே பெருவாரியான கூட்டத்தை பார்த்து அவர் நிகழ்த்த போகிற உரையிலேயே தெரிஞ்சிடும் இங்கே யார் ஆளுமை செலுத்துகிறா அப்படின்ட்டு. இது எல்லாமே திட்டமிட்டு எடப்பாடி பண்ணுறதா தான் நம்ம பார்க்கணும். sengottaiyanுக்கு அங்கே ஆதரவே இல்லை அப்படின்ற மாதிரி. ஒருவேளை sengottaiyan வந்து தவெகவில் முக்கிய பொறுப்பு இருக்குது, நின்னார்னா ஜெயிக்கிறது கூட சிரமம். ஏன்னா அவர் நின்று ஜெயிச்சது அதிமுக இரட்டை இலை சின்னத்தில். அவருக்கு இப்போ பெருமளவு இப்போ ஆதரவாளர் கூட்டம் இல்லைன்னா அவர் தோத்தார்னா அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. இது இந்த அஜெண்டாலாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையுது. இன்னும் என்டிஏ அதிமுக கூட வந்து பாஜக மட்டும்தான் இருக்குது. நினச்ச மாதிரி மெகா கூட்டணி இன்னும் அமையலை அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். இதில் நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக அமித்ஷா வந்தார்னா யாரை வேணாலும் கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணின்றதை விட அவங்க ஒரு செட்டிங் போடுவாங்க. அது பண்ணி அவங்களுக்கு ஒரு சிலது ஃபேவராகவும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டணிக்குள்ளே, அதாவது தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்குது, டிசம்பர் ஜனவரிக்குள்ளே ஒரு நல்ல முடிவு வரும். அதுக்கப்புறம் தவெகவில் ஐக்கியமாகக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி, இப்போது sengottaiyan அந்த கட்சிக்குள்ளேயே இணைஞ்சிட்டார். இந்த கூட்டணியும் என்டிஏக்குள்ளே தான் வரும். ஏன்னா இது வரைக்கும் தவெக தரப்பு தரப்பினரோ தவெக தலைவர் விஜயோ அதிமுகவை பற்றி விமர்சிக்கவே இல்லை. இப்போ அருண்ராஜ் கிட்டே கேட்குறாங்க, sengottaiyan இணைஞ்சது அதிமுகவை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது என்ன கேட்குறாங்கன்னா, தலைவா படத்துக்கு உங்களுக்கு இது பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பதில் சொல்ல முடியாமல் திணறாரு. அப்போ அருண்ராஜ் இன்னொன்று சொல்கிறார், எங்கள் கட்சியில் வந்து என்னதான் எங்களுக்கு வரவேற்பு இருந்தாலும் ஆளுமை மிக்க நபர் இல்லை அப்படின்றது உண்மைதான். இப்போ sengottaiyan அவர்கள் வந்தது ப்ளஸ்ஸு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்போது அவரே அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற முக்கிய நபரே இப்படி சொல்லும்போது அப்போது அந்த கட்சிக்குள்ளே பெருமளவு ஒரு அனுபவமிக்க அரசியல்வாதிகள் வந்தால் இருக்கிற ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அப்படி பண்ணாலும் கட்சி இன்னும் பலவீனம் தான் அடையும். புதுசாக வந்தவங்களுக்கு முக்கியத்துவம் போது தொண்டர்கள் அதிருப்தி ஆவாங்க. அதனால் தனித்து நின்னா இந்த தமிழக அரசியல் களத்தில் பாஜக வந்து கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலையும் ஆதிக்கம் செலுத்துது. தென்னிந்தியாவில் கர்நாடகத்துலேயும் அவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, இப்போது எதிர்கட்சியாக இருக்காங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டு இருக்குது. தெலுங்கானாவில் சீக்கிரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. கேரளாவிலையும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்களால இன்னும் ஆதிக்கம் செலுத்த முடியல. ஆந்திராவில் ஒரு பக்கா ஸ்கெட்ச் பவன் கல்யாணம் வச்சு, அதாவது சந்திரபாபு நாயுடு எதிரான மனநிலையில் இருந்தார் பாஜகவுக்கு. ஆனால் அவரையும் கன்வின்ஸ் பண்ணி அங்கேயும் ஒரு ஒரு ஆட்சி கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட அங்கே பாஜகவுடைய ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு தான் சிம்ம சொப்பனமாக இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை தவறவே விடாது பாஜக. என்னென்னா விஜய் தலைமையில் கூட்டணி அமைஞ்சாலும் அது என்டிஏக்கு தான் வரணும். என்டிஏக்கு வந்தால் எடப்பாடி ஒத்துக்க மாட்டார் அப்படின்னா இங்கே தான் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக பார்க்கணும் நம்ம.
எடப்பாடியுடைய சாதுரியம் அரசியல் இங்கே தான். நேரடியாக அதிமுகவில் வந்து இல்லைன்னா அவங்க இந்த என்டிஏ கூட்டணியில் வந்தால் அது வேறு. ஆனால் தவெக கூட எல்லாருமே கூட்டணி சேர்ந்து ஒட்டுமொத்தமாக என்டிஏக்குள்ளே வரும்போது அது எந்த அளவுலையும் எடப்பாடியை பாதிக்கவே பாதிக்காது. என்டிஏ என்டிஏ கூட்டணி, அந்த கூட்டணிக்கான மு முதல்வர் வேட்பாளர் வந்து edapadi pazhanisamy தான். எடப்பாடி வந்து sengottaiyan விசஸ் எடப்பாடின்னு சொல்லலாம். ஏன்னா sengottaiyan எடப்பாடியை விட சீனியர். அதை விட ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா ஒரு வெள்ளை வியாபாரியாக இருந்த edapadi pazhanisamy வந்து அவர் அவர் சேலம் எடப்பாடி எங்கள் சிலுவம்பாளையத்தில் தான் பிறக்கிறாரு. கல்லூரி படிப்பெல்லாம் பாதியில் விட்டுட்டு வெள்ளை வியாபாரியாக இருக்கிறவரை கட்சிக்குள்ளே கொண்டு வந்ததே sengottaiyan தான். செங்கோட்டையனால் அதிமுகவுக்கு வந்த edapadi pazhanisamy கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், துணை மாவட்ட செயலாளர், அப்புறமா மாவட்ட செயலாளர் ஆகிறாரு. அதுக்கப்புறமா கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிறாரு. அப்புறமா நிறைய துறைகளுக்கு தலைவராக இருக்கார். அதுக்கப்புறமா அமைச்சர் ஆகிறாரு. அப்புறமா இடைக்கால பொதுச் செயலாளராகி முதல்வராகி இடைக்கால பொதுச் செயலாளராகி இப்போ பொதுச் செயலாளராக இருக்கார். இதெல்லாம் ரொம்ப கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர்லேருந்து வந்ததுனால எல்லா அமைச்சர்களையும் எல்லா மூத்த தலைவர்களையும் பார்த்ததுனால என்னதான் நெருக்கடி பாஜக கொடுத்தாலும் கூட்டணி கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் வந்து இவரை வந்து இவரும் சக அமைச்சர் தானே, நம்ம இருக்கும்போது நம்ம இந்த பதவிக்கு வர முடியல அப்படின்னு நெருக்கடிகள் கொடுத்தாலும் இது எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சமாளிக்கிறார்னா இவருடைய அனுபவத்தை வந்து எப்படி சொல்கிறது, இவரோட ஆட்சி காலமே இருக்காது. நான்கு ஆண்டு காலம் ஆட்சி, இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் சிஎம் ஆகுறாரு, எப்போ வேணாலும் கவிழ்வோன்னாங்க. ஆனால் சாதுரியமாக பாஜகவோட கை கோர்த்து அந்த ஆட்சியை தக்க வச்சார், எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அதனால் திறன்பட பாஜக கிட்ட பேசி விஜய் கூட்டணி, விஜய் தலைமையில் தவெக தலைமையில் அமைய போகிற கூட்டணி அமைஞ்சால் ஓபிஎஸ் டிடிவி அங்கே போனால், இன்னும் யாரும் கன்ஃபார்மாக சொல்ல டிடிவியும் ஓபிஎஸ் அங்கே போக போகிறாங்கன்னு, ஒரு வேளை போனாலுமே அது என்டிஏக்குள்ளே தான் வரும். அந்த வாக்குகளை அதிமுகவுக்கு சாதகமாக வந்து அதிமுக ஒரு வெற்றி வாய்ப்பை பெற வாய்ப்பு இருக்குது. இதை பாஜக திறன்பட செஞ்சு முடிக்கும். ஏன்னா பாஜக கூட்டணின்னு வேண்டான்னு வெளியேறின எடப்பாடியை பேசி கன்வின்ஸ் பண்ணி பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. இதை இப்போ வெற்றி பெற வைக்கணும்னா இந்த கூட்டணியை தொடர்ந்தா முடியாது. பாமக வரணும், தேமுதிக வரணும், முக்கியமாக விஜய் வாக்குகள் வரணும். விஜய் கூட sengottaiyan போனது மிக மிகப்பெரிய தாக்கம் இல்லை. ஓபிஎஸ் டிடிவி போனாங்கன்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அவங்களையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவாங்கன்றது தான் நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், பேசுவோம். மிக்க நன்றி.